புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரியும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்பிட வலியுறுத்தியும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலர்கள், போர் புற நூலகர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஓய்வூதியம் தொகுப்பு, மதிப்பூதியம் பெறும் மூன்று லட்சம் ஊழியர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலம் முறை ஊதியமும் ஓய்வூதியமும் வழங்கிட வேண்டும், தேர்தல் கால வாக்குறுதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் மாநில மாநாட்டின் போராட்ட அறைகூவல் தீர்மானங்களை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வட்டத் தலைவர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
மாநாட்டில் சொன்ன சொல்லு என்ன ஆச்சு? சொன்னது செய்வோம் என்று சொல்லுகின்ற முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, கலைஞரின் புதல்வரே, சொன்ன சொல்லில் என்ன ஆச்சு? நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. நம்பி தானே ஓட்டு போட்டோம். நம்பிக்கை துரோகம் செய்யலாமா? ரத்து சட்டத்தை உடனடியாக ரத்து செய். அமுல்படுத்து, அமுல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அனைவருக்கும் அமுல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, பறிக்கப்பட்ட சரண்டரை, முடக்கப்பட்ட அகவலைப்படியை உடனடியாக திரும்ப வழங்கு.